ஹை ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் bose Venkat அவர்கள் thalapathyயோட பொதுக்குழு கூட்ட ஸ்பீச்சையும் அண்ட் தமிழக வெற்றி கழகத்தையும் ரீசன்ட் ஸ்டேஜில் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் நடப்பது மன்னராட்சின்னு சொல்றீங்களே Joseph Vijay அவர்களே, ஆமா, தமிழ்நாட்டின் முடிசூடா மன்னன் ஸ்டாலின் அவர்கள். ஸோ அவர் ஆட்சி செய்கிறது மன்னர் ஆட்சி தான். ஸோ தமிழகத்தில் நடப்பது மன்னர் ஆட்சி தான். அண்ட் ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக கூட்டம் கூடும் தான், அதனால உங்களை எம்ஜிஆர்னு நினைச்சுக்காதீங்க. நடிகர் சிரஞ்சீவி அவர்களுக்கு ஏற்பட்ட அதே நிலைமை தான் உங்களுக்கும். ஒரு மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திப்பீங்க. அண்ட் நான் அநாகரிகமா பேச மாட்டேன், அநாகரிகமா பேசுறவங்கள ஆதரிக்கவும் மாட்டேன். உதயநிதி அவர்களை வாரிசு அரசியல்னு விமர்சனம் பண்றீங்களே, நீங்களே ஒரு வாரிசு நடிகர் தானே, உங்களோட தந்தை ஒரு இயக்குனர் தானே. ஸோ அப்படி பார்த்தா நீங்களே ஒரு சினிமா வாரிசு தானே. அண்ட் நீங்களாவது 14-15 வயசுல உங்க அப்பா கதை எழுதுறத திரைக்கதை எழுதுறதான் பார்த்திருப்பீங்க. பட் உதயநிதி அவர்கள் இந்திரா காந்தியிடம் ஒரு தாத்தா உட்காந்து பேசுறத பார்த்திருப்பாரு. ஸோ மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் உரையாடுறதெல்லாம் பார்த்து வளர்ந்தவர் அப்படின்ற மாதிரி உதயநிதி அவர்களுக்கு முரட்டு முட்டு கொடுத்திருக்காரு. அண்ட் சில வாரங்களுக்கு முன்னாடி இவர் தான் ஒரு இன்டர்வியூல ரெட் ஜெயண்ட்டை பத்தி கழுவி ஊத்துனாரு. அதாவது ரெட் ஜெயண்ட் ஸ்ட்ரைட்டா பெயர் குறிப்பிடாம அரசியல் அதிகாரத்தால் சினிமாவில் மொத்தத்தையும் அவங்களோட கண்ட்ரோல்லே ஒருத்தவங்க வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இன்டர்வியூ பயங்கரமா வைரல் ஆன உடனே இந்த மேடையில வந்து நான் ரெட் ஜெயண்ட்டை குறிப்பிடல, பட் இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அது தப்பு தான் அப்படின்ற மாதிரி மழுப்பி இருக்காரு. அண்ட் பொதுக்குழு கூட்டத்தில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ரெட் ஜெயண்ட் பத்தி கரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரு. அதாவது அதிமுக ஆட்சியில இருந்தப்போ ரெட் ஜெயண்டோட வருஷ வருமானத்தை எவ்வளோன்னு பாருங்க, இப்போ திமுக ஆட்சியில இருக்கிறப்போ அவங்களோட நிறுவனத்தோட வருமானத்தை பாருங்க, நம்ப முடியாத அளவுக்கு ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ அப்போ ஆட்சி அதிகாரத்துல தானே எல்லா படங்களையும் வாங்கி நீங்களே ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ அப்போ அதுவுமே ஊழல் தானே அப்படின்னு மாதிரி குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ மற்ற திமுக தலைவர்கள்லாம் கட்சியில வந்து ஜெயிச்சிட்டு தான் ஊழல் பண்ணாங்க, உதயநிதி அவர்கள் ஊழல் பண்ணிட்டு தான் உள்ளே வந்திருக்காரு. ஸோ அவருக்கு போயிட்டு மனசாட்சி இல்லாம முட்டு கொடுக்கறதுக்கு என்னென்னமோ பேசியிருக்காரு. அண்ட் ஏடிஎம்கே பத்தி நீங்க எந்த விமர்சனமும் ஏன் பண்ண மாட்டீங்க? ஸோ கூட்டணி வைக்கலான்னு ஒரு கணக்கோட தானே இருக்கீங்க, அந்த கூட்டணியாலே நீங்க தோத்து போவீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ tvk ADMK கூட்டணி நடந்தா இவங்க கதை முடிஞ்சிரும் தெரிஞ்சு போச்சு. ஸோ அதுக்காக இப்பவே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஜல்லிக்கட்டு இஷ்யூ அப்போ ஏடிஎம்கேவுக்கு எதிராக பேசியிருக்காரு thalapathy. இப்போ ஏடிஎம்கே ஆட்சியிலேயே இல்லை. ஸோ கண்ணு முன்னாலே ஆட்சி அதிகாரத்துல இருந்துட்டு ஊழல் பண்ணிட்டு இருக்கிற டிஎம்கே பத்தி பேசாம சம்மந்தமே இல்லாம அவர் ஏன் ஏடிஎம்கே பத்தி பேசணும்? ஸோ கொடுக்குற 200 ரூபாயை தாண்டி உழைச்சிட்டு இருக்காரு bose Venkat. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.